என்னம்மா துணி தைச்சிக்கிட்டு இருக்க, ஒன்றும் செய்யலையே? நான் தான் ஒரு பச்சை போட்டுக்கிட்டு வரவா?
பச்சி போட்டுக்கிட்டு வாரியலா?
ஆமாம்.
நம்ம ரவா வச்சு ஒரு பணியாரம் செய்வோம்னாமா, அதுனா செய்வோமா?
சரி செய்யுமா. அப்போன்னா போய் ரவா ஊற போட்டு சத்த ஊறணும்.
ஆ சரி, நான் கரைச்சி வச்சுட்டு வந்துடுறேன்.
கொஞ்சம் கரைச்சி வச்சுட்டு அப்போ தான் ஊறினா தான் நல்லாயிருக்கும்.
இப்போ இந்த பணியாரம் செய்கிறதுக்கு ரவா எடுத்திருக்கேன். இந்த கப்பால் ஒரு கப்பு ரவா எடுத்திருக்கேன். இது வந்து ரோஸ்டட் ரவான்னு பாக்கெட்டில் எழுதியிருக்குல்ல, அந்த ரவா தான். நான் ஆனால் வறுக்கலை. இது ஒரு கப்பு ரவை, கால் கப்புக்கு அளவுக்கு மைதா, ஒரு 3 ஸ்பூன் இருக்கும் அந்த அளவுக்கு மைதா. கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். நம்ம சுகர் தான் சேர்த்துக்க போகிறோம், அதனால் கொஞ்சமாகவே உப்பு போட்டுக்கலாம். இது வந்து இட்லி மாவு. இட்லி மாவில் ஒரு 2 கரண்டி. காலையில் அரைச்சி வச்ச மாவு தான் நைட்டு இட்லி ஊற்றுறதுக்கு. அந்த மாவு 2 கரண்டி போட்டிருக்கேன். சுகர் வந்து ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். சுகர் ஒன்றும் அளவெல்லாம் கிடையாது, நம்ம இனிப்புக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாம். ஒரு 4 ஸ்பூன் நான் போட்டிருக்கேன். ஒரு அரை இனிப்பு இருந்தாலே போதும் இந்த பணியாரத்துக்கு, அது அப்போ தான் நல்லாயிருக்கும். கொஞ்சம் ஏலக்காய் பொடி, அவ்வளவுதான். இப்போ இதை வந்து தண்ணியை ஊற்றி நம்ம கரைச்சி வச்சுருவோம். இதை அப்படியே நல்லா கை வச்சே கரைச்சி வச்சுக்கலாம். கை வச்சு கரைச்சாதான் மாவு நல்லாயிருக்கும், அதுக்காக தான். இந்த பாருங்கள், இந்த அளவுக்கு தண்ணியாக தான் இருக்குது. ரவை ஊறுமா, ஊறினோன்னா நல்லா கெட்டியாயிடும். அதனால் இந்த அளவுக்கு தண்ணியை ஊற்றி கரைச்சி வச்சிடலாம். ஒரு 1/4 மணி நேரம் கழித்து நம்ம எடுத்தோம்னா கரெக்டாக இருக்கும் ஊற்றுறதுக்கு. கொஞ்சம் ரவாயும் கொஞ்சம் மைதாவும் இருந்தாலே போதும், சூப்பராக செஞ்சிடலாம் அந்த பணியாரம். இப்போ இந்த மாவு கூடயே ஒரு முட்டை எடுத்து வச்சுருக்கேன். இந்த முட்டையும் இந்த டம்ளரில் ஊற்றி நல்லா அடித்து அதோட ஊற்றி கலந்து வச்சிடலாம். இப்போ இந்த ஸ்போக்கை வச்சு இந்த முட்டையை நல்லா அடிச்சிட்டேன் அப்படி. இப்போ இதை மாவோட ஊற்றிடலாம். இது ஒரு முட்டை ஊற்றி செஞ்சிங்கன்னா தான் நல்லாயிருக்கும். அதுக்காக தான் நல்லா புசு புசுன்னு நல்லாயிருக்கும். இது மாதிரி நல்லா கலக்கி விட்டு 1/4 மணி நேரம் மூடி வச்சுருவோம். அதுக்கப்புறம் ஊற்றிக்குவோம். அப்படியே வாழ்த்து சொல்லிடலாமா?
சொல்லிடுவோம்மா.
சாய்ங்கிறவங்க அப்புறம் கவிதாங்கிற அவங்களோட பொண்ணுக்கு குழந்த இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அவங்களுக்கு சீக்கிரமாக குழந்த பிறக்கணும்னு நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். அவங்களையும் குலதெய்வத்தை வேண்டிக்கணும். மனமாற வாழ்த்துறேன், சீக்கிரம் குழந்த பிறக்கணும். சேவலும் கூவுது கிடைக்கும்.
அப்புறம் கௌதம் சந்திரமோகன் தங்கராஜுங்கிறவங்களுக்கு கல்யாணம் சீக்கிரமே ஆகணும்னு சொல்லி வாழ்த்து சொல்லிவிடுங்க.
அவங்களுக்கு நல்ல மணமகள் அமைஞ்சு சீக்கிரம் கல்யாணம் நடக்கணும், குழந்த குட்டியோடு நல்லா இருக்கணும்னு இந்த பாட்டிக்கிட்ட திருப்பியும் சொல்லணும். மனமாற வாழ்த்துறேன்.
வெங்கட்ங்கிறவங்களுக்கு இந்த மாதம் பிறந்த நாள்னு சொல்லியிருக்காங்க.
அவங்க நோய் நொடி இல்லாமல் சகல செல்வமும் பெற்று நல்ல நீண்ட நாளைக்கு இருக்கணும், 100 ஆயுசுக்கு இருக்கணும்னு இந்த பாட்டி மனமாற வாழ்த்துறேன்.
அப்புறம் இன்பகுமாருக்கு ஒரு வாழ்த்து சொல்லிவிடுங்க, அவங்க எக்ஸாம் எழுதுறாங்களாம்.
அவங்க நல்லபடியாக எழுதணும், மேலே மேலே படிக்கணும், நல்லா மார்க் வாங்கணும், நல்லா இருக்கணும்னு இந்த பாட்டி மனமார வாழ்த்துறேன். எல்லாருக்கும் நல்லதே நடக்கணும். அதான் ஒன்று. நல்லா இருக்கணும்னு சொன்னீங்கன்னா சந்தோஷமாக இருக்கும்.
சரி, இப்போ வெங்காயம் எதுக்கு உரிச்சுக்கிட்டு இருக்கிறோம்னாக்கா நம்ம கறி வடகம் போடுறதுக்கு தான் வெங்காயம் உரிச்சுக்கிட்டு இருக்கோம். இது ரெடி பண்ணி வர்றதுக்கு ஒரு வாரம் ஆகிடும். இந்த வீடியோ வர
ஆமாம் ஆமாம். இப்போ வெங்காயம் உரித்து அது ஊறணும், விளக்கெண்ணெயிலே ஊறணும்.
ஒரு வாரம் ஆகும். ஊர். ஆமாம்.
அதுக்காக தான்.
சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
எல்லாம் நல்லா இருக்கீங்களா? வாங்க அந்த பணியாரத்தை சுடுவோம் பார்ப்போம். ஏன்னா ரெடி ஆகிட்டாமா?
ஆ ரெடி ஆகிட்டுமா.
சரி வா, பற்ற அடுப்பேன்.
பணியாரங்கள் எடுத்து போட்டிருக்கேன். நல்லா ஹீட் ஆயிடுச்சு. இப்போ கொஞ்சம் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இது நல்லா 1/4 மணி நேரம் ஊற வச்சாச்சு இந்த மாவு.
அப்படி தான் ஊற்றிக்கணும் கொஞ்சம் கொஞ்சமாக.
இந்த அளவுக்கு தான் கொஞ்சம் தண்ணியாகவே தான் இருக்குது. இந்த அளவுக்கு தான் வச்சுக்கணும் மாவு. நல்லா புசு புசுன்னு நல்லா உப்பி வரும்.
எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இதே மாதிரி நீங்களும் செய்யுங்க, உங்கள் பிள்ளைகளுக்கு கொடுங்க. ஏற்கனவே குழி பணியாரம் ஊற்றி வச்சோம்ல, பார்த்தீங்களா எல்லாரும்? இப்போ இது ரவா பணியாரம், இது சட்னா செய்யலாம். அதனால இதையும் நீங்கள் பார்த்துக்கிட்டே இருங்க, எப்படி எடுக்கிறோம் என்ன செய்கிறோம்னு. இந்த நல்லா வெந்துக்கிட்டு இருக்கு பாருங்க. கொண்டாமா திருப்பி விடுங்க, திருப்பி விடுமா.
இந்த பாருங்க, புசு புசுன்னு நல்லா மேலே வந்துட்டு பார்த்தீங்களா?
நல்லா வந்துட்டு பாரு.
இப்போ திருப்பி விட்டுக்கலாம். அழகாக அது மாதிரி திருப்பி விட்டுக்கலாம். இது இன்ஸ்டண்ட்டாக செய்கிற பணியாரம் ரொம்பவே சூப்பராக ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். டீ போடுற நேரத்தில் டக்குன்னு செஞ்சு முடிச்சிடலாம். ஒரு 10 நிமிஷத்துலேருந்து 15 நிமிஷம் அந்த ரவா ஊறுனா போதும். செஞ்சு எடுத்துடலாம் டக்கு டக்குன்னு.
எண்ணெயில் போட்டு அடித்து கொடுக்க வேண்டாம் பிள்ளைகளுக்கு. இது மாதிரி செஞ்சு கொடுங்க, இது நல்லது. எண்ணெய் அதிகமாகாது இதுக்கு, பிள்ளைகளுக்கும் உடம்புக்கு நல்லது. இது
இல்லைன்னா எண்ணெயில் ஊற்றுனோம்னா இன்னும் நல்லா புசு புசுன்னு அப்படியே இது மாதிரி கிளம்பி வரும்.
பந்து பந்தாக இருக்கும்.
ஆமாம்
ஆனால் எண்ணெய் அதிகமாக குடிக்கும். அதுக்காக அது நம்மளுக்கு ஒத்துக்காதுல்ல எண்ணெய். அதுக்காக வேண்டி எண்ணெய் குறைச்சி செய்கிறதுக்கு தான் இது.
ஆமாம்.
வெந்துட்டுமா எடுமா.
இந்த பாருங்க, அழகாக வந்துருச்சு. இப்போ எடுத்துக்கலாம். அந்த மாதிரி
இதுதான் அர்ஜென்ட்டாக செய்கிற பணியாரம். சிம்பிளாக செய்கிற பணியாரம் அர்ஜென்ட்டாக செய்யலாம்.
இதே மாதிரி எல்லாத்தையும் ஊற்றி எடுத்துக்கலாம். எப்படி சூப்பராக இருக்குது பாருங்க. இப்போ சாப்பிட்டு பார்த்துடலாம். இதான் ஆமாம், சாப்பிட்டு பாருங்க.
பிச்சு சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குது பாருங்க. பஞ்சு மாதிரி இருக்குது பாருங்க.
பார்த்தீங்களா, உள்ளே எவ்வளோ சாஃப்டாக புசு புசுன்னு இருக்குது பார்த்தீங்களா? ரொம்ப அருமையாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துன்னு கமெண்டில் சொல்லுங்கள். டேஸ்ட்டு எப்படிமா இருக்குது
டேஸ்ட்டாக அருமையாக இருக்குது. நீங்களும் இது மாதிரி செஞ்சு உங்கள் பிள்ளைகளுக்கு கொடுங்க. எப்படி இருக்குன்னு பாருங்கள், கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா ஒரு லைக் போடுங்க, ஒரு சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். பாய். அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.
பார்ப்போம்.